வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மன்னவர் போற்றும் மதிப்பான நிலை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் வெள்ளியும் குருவும் புந்தி விளங்கவே கூடி ஐந்தில் உன்னிட அல்லால் தானம் தன்னையே உண்மையாக வெள்ளியே முதலோர் நோக்க உயர்ந்த ராஜாக்கள் போற்றும் வில்லவே வெகும்சம் பத்தும் விரைவுடன் உண்டாம் என்னே சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய மூவரும் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இம்மூவரும் ஐந்தாம் இடத்தை பார்வையிட்டாலும் அந்த ஜாதகன் மன்னர்களால் மதிக்கப்படக்கூடிய நிலையில் இருப்பான். அவனிடம் ஏராளமான செல்வங்களும் உண்டு. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம்தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க. அரசாங்கமே வளைஞ்சு போய் மதிக்கிறவங்க இருக்காங்க. இது இருக்கிறதுலையே மேல்நிலை. அடுத்த நிலை, பேங்கில் போய் மேனேஜர் அப்படின்னு ஒருத்தரை பார்க்கணுன்னா சாதாரண ஆளுங்க சிரமப்படுறாங்க. இந்த மேனேஜரே ஒரு சிலரை இன்றைக்கி போய் பார்க்குறாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது இங்கே வலு கொண்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இதில் கிரகத்தன்மையில் புதன் அங்கே நிற்கிறாங்க, குரு நிற்கிறாங்க, சுக்கிரனையும் சேர்த்து நிற்கிறாங்க. அப்படின்னா இவனுக்கு பொருள், அருள், மதிப்பு, மரியாதை எல்லாம் புத்தி கூர்மை கூட முதல்ல இருக்கும். அப்போ மற்றவர்கள் இவனை மதிக்கிறது, அதுவும் மன்னனே மதிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். அப்போ முன்ஜென்மம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு சூழல்ல மன்னர் பலவீனமாகிறார்னா இவன் இவங்கிட்ட இருக்கிற செல்வங்களை கொடுத்து ஒரு வகை அந்த தாக்கத்தை சரி பண்ணி கொடுத்துருப்பான். இவன் செல்வத்தை கொடுக்குறானேன்னா அவர் வந்து இவன் மேலே கொஞ்சம் மதிப்பு வச்சிருக்கிறப்ப இவன் சொன்ன ஆலோசனை அந்த ராஜாவை உயர்த்தி நிற்க இன்னும் வழிவகை செய்திருக்கு. அப்போ இன்னும் பிரியம் வந்துருச்சு. மேலும் இவன் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அரசனுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்க மேலும் தோன்றாற்றியவன். இது முன் ஜென்மத்தில் நடந்திருக்கு. இந்த ஜென்மத்தில் மன்னரோ அல்லது மன்னருக்கு நிகரானவங்களோ இவனை பார்த்து மதிக்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை இல்லையா? அதே போல் இவனுக்கு முன் ஜென்மத்தில் அப்படியெல்லாம் செய்தவனுக்கு இந்த ஜென்மத்தில் சொத்துக்கு மாத்திரம் என்ன கம்மியாக இருக்கும்? அப்போ சிறப்பாக தான் இருக்கும். ஆக ஆல்ரெடியே இது வந்து இவனுக்கு சிறப்புகளை இருக்கக்கூடியது, கொடுக்கக்கூடியதாகத்தான் இருந்திருக்கும். இதில் இன்னும் அவன் பெறணும் அப்படின்னா புதன் சொல்கிறாங்க, மதுரை மீனாட்சி தாயாரை கும்பிட கும்பிட, ஏன்னா புதன் அம்சத்தில் தான் தாயார் இருக்காங்க, இவனுக்கு சிறந்த புத்தி கூர்மை வரும். குரு சொல்லியிருக்காங்க, திருச்செந்தூர் முருகனை கும்பிட கும்பிட இவனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களின் அருளாசிய ஆதரவு அல்லது தேடி வந்து நல்லதை கொடுக்கறக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவாங்க. சுக்கிரன் அங்கே சொல்லியிருக்காங்க, ஸ்ரீரங்கநாதர் உலகில் உள்ள செல்வத்துக்கெல்லாம் அவரே அதிபதி. அப்போ அவரை கும்பிட கும்பிட இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செல்வ சேர்க்கையும் கிடைக்கும். இதை ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்க செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இன்னைக்கு மன்னர்கள் இல்லைன்னா கூட மன்னருக்கு நிகராக சொல்லப்படுறவங்கெல்லாம் இவனை வந்து போற்றுவாங்க, புகழுவாங்க. இன்றைக்கும் ஒரு சிலரை பார்த்து ஒரு சிலர் நீங்கள் தாங்க முக்கியம், நீங்கள் செஞ்சு கொடுங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். இதோட குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட கும்பிட இந்த புகழ் அப்படிங்கிறது மேலும் மேலும் கிடைக்கும், செல்வங்களும் மேலும் மேலும் கிடைக்கும். இவன் போய் சம்பாதிக்கணும்னு இல்லை, இவனுக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் அப்படியே பணமாக வந்து கொட்டுற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். பெரிய மனிதர்கள் வந்து பார்த்து இவனை இவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஆக சொன்ன கடவுளை கும்பிடும்போது அந்த வாய்ப்பு இவனுக்கு நிரந்தரமாக இருக்கும். அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.